வணக்கம், நான் உங்கள் DrSTAR Anand ram பேசுகிறேன். நன்று கருது நாளெல்லாம் வினை செய், கருமமே கண்ணாயிரு, நினைப்பது முடியும். ஆனந்த வணக்கம். உங்களை இந்த யூடியூப் சேனலில் ஒரு வித்தியாசமான ஒரு இடத்துல இருந்து தான் பண்ண போகிறேன். இது என்டோபியா அப்படின்ட்டு மலேசியாவில் பினாங் அப்படிங்கிற ஒரு தீவில் இருக்கக்கூடிய ஒரு பட்டர்ஃப்ளைக்கான ஒரு ஃபார்ம். ஆமாம், பட்டாம்பூச்சிகளுக்கான ஒரு தோட்டமாக இதை வச்சுருக்காங்க. இந்த தோட்டத்தில் ஒரு மிக முக்கியமான ஒரு தகவலை பரிமாறக்காக தான் இதை சொல்ல கூப்பிட்டேன். அதாவது இங்கே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நம்ம ஊரில் நம்ம பார்த்து பயப்படக்கூடிய அல்லது பார்த்து அடிக்கக்கூடிய பொருட்களை விற்பனைக்கு வித்தியாசமான முறையில் வச்சுருக்காங்க. அது என்ன என்ன அப்படிங்கிறத ஒவ்வொன்றா காமிக்கிறேன். இதை வச்சு நம்ம எப்படி தொழில் செய்யலாம் அப்படிங்கிறத காமிக்க போகிறோம். இங்கே பாருங்க, எடுத்த உடனே நம்ம காமிக்கிறது நம்ம ஊரில் ஒடக்காய் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இங்கே ஒடக்காயையே நம்ம ஊரில் மீன் தொட்டியில் பொருள் வளர்க்குற மாதிரி இங்கே அந்த ஒடக்காயை தான் வச்சுருக்காங்க. இந்த ஒடக்காயோட ரேட் எவ்வளோ தெரியுங்களா? நம்ம ஊர் ரேட்டு படி 5000 ரூபாய். நம்ம ஊரில் முள்ளுவேலியில் இருக்கும். ஆனால் இங்கே அழகாக டெக்கரேட் பண்ணி ஒரு கண்ணாடிக்குள்ளே வைக்கிறங்காட்டிக்கு இந்த பொருளோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எதிர்பார்க்காதோட அபரீதமான அமௌண்ட்டாக வச்சுருக்காங்க. ப்ளஸ் இங்கே பாருங்க, இது ஒரு காட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு வண்டு. இதை க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் பாருங்க. இந்த கருப்பாக இருக்கக்கூடியதில் பொம்மை நம்ம நினச்சிருக்கோம். இது பொம்மையே இல்லை, இது காட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு வண்டு. இந்த வண்டையும் இவங்க ஒரு பொருளாக வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்க அப்படின்னா இது வெட்டுக்கிளி தான். அதில் வந்து பச்சை நிற வெட்டுக்கிளி. இந்த வெட்டுக்கிளியே ஒரு ப்ராடக்டாக இவங்க வச்சுருக்காங்க. இருங்க, இப்போ நம்ம பார்க்கறது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஊரில் வீட்டுக்குள்ளே வந்து அதிர்ஷ்டம்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இந்த ஊரில் அதிர்ஷ்டத்துக்காக வளர்த்தக்கூடியது. இதோட ரேட்டு 800 ரூபா. ஸோ அடுத்தது பாருங்கள், சின்ன சின்ன ஈ. நம்ம வீட்டில் ஏதாவது பொருளை வச்சுட்டோம்னா அந்த பொருள் மேலே இருக்கக்கூடிய ஈ இவங்க ஒரு ப்ராடக்டாக வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி தான் இங்கேயும் இதில் சின்ன சின்னதாக பார்க்குறீங்களா, டாட் டாட்டா, இது எல்லாமே ஒரு பொருள். இந்த பொருளை வந்து ப்ராப்பராக டிஸ்பிளே பண்ணி இதற்கு ஒரு பேர் வச்சு அதை வந்து விற்கிறாங்க. இங்கே உள்ளே தெரிகிறத பார்த்தீங்கன்னா நண்டு. நம்ம பார்த்து பயப்படக்கூடியது நண்டு கரப்பாம்பூச்சி டைப்பில் இருக்குது. ஸோ இது இந்த ஊர் கரப்பாம்பூச்சி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இதையும் பார்த்தீங்கன்னா சரியான ஒரு இதில் வச்சு இது ஒரு ரேட்டாகவும் வச்சிட்றாங்க. ஸோ அடுத்தது நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளி வகை. இந்த இலைக்குள்ளே போய் படுத்துருக்குது பார்த்தீங்களா, இந்த பள்ளியையும் கூட இவங்க ஒரு ப்ராடக்டாக வச்சுருக்காங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இன்னொரு பள்ளியும் இருக்குது. அடுத்தது நம்ம விஷம்னு போடக்கூடிய விருச்சகம்னு சொல்லக்கூடிய தேள். அதுவும் பார்த்தீங்கன்னா கருப்பு தேள் ஃபுல் ஃபோக்கஸோடு இருக்குது, எப்போ வேணால் போட்டுடலான்ட்டு. இந்த தேளும் கூட இங்கே ஒரு ப்ராடக்டாக வச்சுருக்காங்க. இந்த தேளோட ரேட்டு இந்த ஊர் ரேட்டு படி 850 ரூபா வருது. இதுக்கு பாருங்கள், தேலை எப்படி ஃபோக்கஸ் பண்ணி ஒரு ப்ரைஸை வச்சு அந்த ப்ரைஸுக்கு ஒரு ப்ராடக்டை வச்சுருக்காங்க. அடுத்தது பச்சோந்தி.
இந்த பச்சோந்தி பாருங்கள், ஃபோட்டோக்கு ஸ்டில்லு கொடுக்குற மாதிரி காமிக்குது. இந்த பச்சோந்தியும் இவங்க ஒரு ப்ராடக்டாக வச்சுருக்காங்க. இந்த பச்சோந்தியோட ரேட்டு நம்ம ஊர் ரேட்டு படி ஒரு 1500 ரூபாய் வரக்கூடியதாக வச்சுருக்காங்க. இதுவும் இன்னொரு வகை பச்சோந்தி தான். இது இன்னொரு வகை வண்டு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் விற்கக்கூடிய பொருளா அப்படின்னா இல்லை. ஆனால் அதை எந்த முறையில் விற்றா அது விற்பனை ஆகும் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இவங்க ஊரில் காட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய பொருளையே ப்ராப்பரான ஒரு கண்டெய்னரை டிசைன் பண்ணி அந்த கண்டெய்னரை ப்ராப்பராக இன்டீரியராக ஒர்க் பண்ணி அதை வந்து ப்ரெசன்டபுளாக மாற்றிடுறாங்க. அந்த ப்ரெசன்டபுளாக மாற்றுறதன் மூலமாக அது வந்து மிக லுக்காகவும் அட்ராக்ஷனாகவும் ஆயிடுது. ஸோ ஒரு பொருளை நம்ம எப்படி விற்கணும் அப்படின்னு போட்டு குளறுபடியே பண்ண வேண்டாம். பொருளை விற்கணும்னு முடிவு பண்ணிட்டு அது கஸ்டமருக்கு பிடிக்கிற மாதிரி நீங்கள் விற்றீங்கனாவே போதும். இது மட்டும் இல்லாமல் இந்த பொருளுக்கு தேவையானது நம்ம ஊரில் எப்படின்னா ஒரு ஃபிஷ் டேங்க் வாங்கினோம்னா அந்த ஃபிஷ் டேங்க்கு தேவையான அசசரிஸு, அதற்கான ஃபுட்டு எப்படி கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி இங்கே இருக்கக்கூடிய இந்த பூச்சிகளுக்கு, தவளைகளுக்கு, பள்ளிகளுக்கு தேவையான உணவுகளும் அதற்கான ப்ராப்பர் கண்டெய்னரும் அதை டெக்கரேட் பண்ணக்கூடிய பொருட்களுமே வந்து ப்ராப்பராக பேக் பண்ணி அதுக்கு என்ன ப்ரைஸ் வருது அப்படிங்கிற அளவுக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதையெல்லாம் எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற புத்தகங்களை ரொம்ப ஹை குவாலிட்டியாக ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு தொழிலை செய்கிறோம்னா இதுக்கு மேலே பெஸ்ட்டாக யாரும் இந்த தொழிலை செஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறத மாதிரி தான் இது எல்லாமே டிசைன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா இது பூச்சி இருக்கக்கூடிய இடம்னு சொல்ல முடியாது. அதுக்கு ஒரு ப்ராப்பர் ப்ரெசன்டேஷன், ஒரு டிவியில் வந்து ப்ராப்பர் ப்ரெசன்டேஷன் வேறு பண்ணுறாங்க பாருங்க. இந்த டிவியில் ப்ராப்பர் ப்ரெசன்டேஷன் பண்ணி அந்த ப்ரெசன்டேஷனையுமே வந்து லுக்காக மாற்றிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதுக்கான உணவு முறைகளை பாருங்க, இங்கே இந்த நேரம் வச்சிருக்காங்க. இதற்கான உணவு முறைகள் எல்லாமே இவ்வளோ ப்ராப்பராக யாருமே டிசைன் பண்ணிட முடியாது அப்படிங்கிற அளவுக்கு அதுக்கு ப்ராப்பராக தேவையான கண்டெய்னர்களை போட்டு இதை வச்சுருக்காங்க. ஸோ இது எல்லாமே எதை குறிக்குது அப்படின்னா, ஒருத்தங்க ஒரு பிஸ்னஸ் செய்யணும் அப்படின்னா அந்த பிஸ்னஸில் எது மேக்ஸிமம் பெஸ்ட்டோ அந்த பெஸ்ட்டை நம்ம செய்யணும். அப்போ தான் வந்து அந்த தொழிலை நம்ம வந்து ஸ்டாண்டர்டாக நிற்க முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நம்ம ஊரில் தொழில் செய்கிறோம் அப்படிங்கிறதுக்காக ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு இருக்கிற பணத்தை விட்டுறது அல்லது கடன் வாங்கி தொழிலை தொடங்குறது, தொழிலை எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதங்காட்டி இந்த தொழிலை தோத்துறாங்க. அதனால என்ன பண்றாங்க, நான் தொழில் செஞ்சேன், தோத்துட்டேன், நான் என்ன பண்றேனே தெரியல, என் வாழ்க்கையில எல்லாமே தோல்வியா வருது அப்படிங்கிறாங்க. தோல்வி வருவதற்கு காரணம் என்ன? செய்ய வேண்டிய செயலை மிக சிறப்பாக செய்யறதே இல்லை, திறன்பட நம்ம செய்யறதே இல்லை. திறன்பட செய்யாத வேலை தோல்வியைத்தான் உருவாக்கும். இவங்க ஒரு காட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஊர் தான், இங்க என்ன தொழில் செய்ய முடியும்னு யோசிச்சாங்க. ஆனா அந்த இடத்துல ஒரு மிகச் சிறப்பா ஒண்ணுமே இல்லை, இதெல்லாம் காட்டுக்குள்ள போனா ஒரு தோட்டத்துக்குள்ள கிடைக்கக்கூடிய பொருள் தான், அதுல மாற்றமே இல்லை. ஆனாலும் இவங்க ப்ராப்பரா டிஸ்பிளே பண்ணி கண்டெய்னரை கிரியேட் பண்ணி சேல்ஸ்ல கொண்டு வராங்க. ரொம்ப சூப்பரா சேல்ஸ் போயிட்டு இருக்கு அப்படிங்கறத இருக்கக்கூடிய ஸ்பெஷலே.
ஸோ இவங்க இந்த ப்ராடக்ட்டை பற்றி நான் வீடியோ எடுக்கணும்னு போய் பர்மிஷன் கேட்குறேன். அது மலாயில் தான் கேட்டோம். நம்ம நண்பர் போய் கேட்கும்போது நாங்களே வந்து உங்களுக்கு இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறோம் அப்படின்ட்டு ஃபுல் டீட்டெயில்டாக இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. பொருள் வாங்குறாங்களா வாங்கலையா அவங்களுக்கு முக்கியமே இல்லை. அந்த பொருளை பற்றி ஒருத்தவங்க கேட்டுட்டாங்க, எங்கள் இடத்த பற்றி நீங்கள் கேட்டுட்டீங்க, அதை பற்றி நான் ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன் அப்படின்ட்டு அவங்க தேடி வந்து கொடுக்குறாங்க. ப்ராப்பராக ஃபர்னிச்சர் பண்ணியிருக்காங்க, ப்ராப்பர் ஏசி இருக்குது, கஸ்டமரை welcome பண்ணுறாங்க, கஸ்டமர் என்ன வேணும்னு தெளிவாக கேட்குறாங்க, கஸ்டமருக்கு நீடடான எல்லா ரெக்குயர்மெண்ட்டுமே வச்சிருக்கக்கூடிய ஒரு இடம் தான் இந்த இடமும் கூட. இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய தொழிலதிபர்களாக இருந்தாலும் சரி, வேலைக்கு செல்பவர்களாக இருந்தாலும் சரி, உங்க தொழிலை திறன்பட செய்யுங்க. இந்த தொழில் இதுக்கு மேல எவனும் பெஸ்ட்டாக செஞ்சிட முடியாது அப்படிங்கிற அளவுக்கு எல்லா வேலையுமே செய்யுங்க. இது காசு செலவு பண்றதை பத்தி இல்லை, உங்களோட பிஸ்னஸை ரசிச்சு ருசிச்சு செய்யுங்க. அனுபவமோட அனுபவம் அப்படிங்கிறது வந்து ஒருத்தவங்க கடைக்கு வந்தாங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் மேனை நான் பார்த்ததே இல்லை, இந்த மாதிரி ஒரு சேல்ஸ் பர்சனை பார்த்ததே இல்லை, இந்த மாதிரி ஒரு கடையை இப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறவங்க நான் பார்த்ததே இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு ப்ரெசன்டேஷனை கொடுங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கங்க, 1000 புது வாடிக்கையாளரை கொண்டு வருவதும் ஒரு பழைய வாடிக்கையாளரை நீங்கள் இழப்பதும் ஒன்றுதான். 1000 புது வாடிக்கையாளரை உங்கள் தொழிலுக்கு கொண்டு வருவதும் ஒரே ஒரு பழைய வாடிக்கையாளரை நீங்க மிஸ் பண்ணுவதும் ஒன்றுதான். ஆகையால் அன்பு நண்பர்களே, வாய்ப்பு என்பது இந்த பிரபஞ்சத்துல கொட்டி கிடக்குது. அந்த வாய்ப்பை நம்ம திறன்பட எப்படி பயன்படுத்துறோமோ அதுதான் வெற்றியை கொடுக்கும். நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன், 5 விதமான சக்சஸ்ஃபுல் பிசினஸ் இருக்கு பணத்தை இந்த சூழல்ல நம்ம வாழ்க்கையில கொண்டு வர்றதுக்கு. அது என்ன பிசினஸ் அப்படின்னா, ஒன்னு MLM, இன்னொன்னு ஷேர் மார்க்கெட், இன்னொன்னு ரியல் எஸ்டேட், அதற்கப்புறம் ஃபினான்ஸ் ரிலேட்டடா இருக்கக்கூடிய பிசினஸ், அதற்கு அப்புறம்னு சொன்னோம்னா புது கிரியேட்டிவ் ஐடியா. இந்த பிஸ்னஸ் எல்லாம் புது கிரியேட்டிவ் ஐடியா தான். ஸோ இந்த புது கிரியேட்டிவ் ஐடியாவை வச்சுட்டு ஒன்றுமே இல்லாத இடத்துல எல்லாத்தையும் உருவாக்கி அதன் மூலமாக நிறைய பேர்த்தையும் திருப்திப்படுத்துறாங்க. ஸோ வென்டாஸ்டிக்காக அவங்க பிஸ்னஸ் போகுது. அதே மாதிரி தான் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய இல்லாததை இருக்க வைங்க, அதைய மக்களுக்கு பயன்படுத்துகிற மாதிரி மக்கள் வாங்குற மாதிரியான வாய்ப்பை ஏற்படுத்தினீங்கன்னா ஈஸியாக உங்கள் பிஸ்னஸில் நீங்கள் பெரிய சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக வர முடியும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை தான் நமது பணவளக்கலை மற்றும் ஆனந்த ரகசிய பயிற்சி வகுப்புலையும் உங்களுக்கு நிறைய சொல்லித்தரோம். இதை கற்றுக்கிட்டு நீங்கள் மேன்மேலும் வளரணும் அப்படிங்கிறதான் எங்களோட எண்ணமும் கூட. ஸோ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக வரணும் அப்படின்னா அதற்குரிய வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்திக்கங்க. மாற்றமும் முன்னேற்றமும் எப்போ ஏற்படும்னா மாற்றமும் முன்னேற்றத்துக்கான செயல்பாடுகளை செய்யும் பொழுது அந்த மாதிரி செயல்பாடுகளை செய்யுங்க, பெரிய அளவில் வெற்றி அடைங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கின்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்க DrSTAR ANAND ram, வாழ்வியல் மேம்பாட்டு மற்றும் பண மேம்பாட்டு பயிற்சியாளர், மலேசியாவிலிருந்து என்டோபியா அப்படிங்கிற பட்டர்ஃப்ளை ஃபார்ம்ல இருந்து இந்த வீடியோவை உங்களுக்காக பதிவு வைக்கின்றேன். வாழ்க, வளர்க, வெல்க. நன்றிகள் கோடி.